அடிமை நிலையை ஆண்டவர் மாற்றின போது நாம் ஏதோ கனவு கண்டவர் போல இருந்தோம் அப்பொழுது நமது முகத்தில் மகிழ்ச்சி காணப்பட்டது நாவில் கழிப்பார வாரம் எழுந்தது ஆண்டவர் அவர்களுக்கு மாபெரும் செயல் புரிந்தார் என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டனர் ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார் அதனால் நாம் பெருமகிழ்ச்சியுறுகிறோம் நீரோடையாக வான்மழை மாற்றுவது போல எங்கள் அடிமை நிலையை மாற்றியருளும் கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் விதையெடுத்துச் செல்லும்போது அழுகையோடு செல்கின்றார்கள் அரிகளை சுமந்து வரும்போது போடு வருவார்கள் கிறிஸ்தியேசிவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே இந்த மாதா தொலைக்காட்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி இறைவன் தொடர்ந்து நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து நாம் ஜெபிப்போம் இந்த நாளில் தினம் ஒரு திருப்பாடல் நிகழ்வில் இன்றைக்கு திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று முதல் ஆறு வரை இருக்கக்கூடிய அந்த வசனங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த நிலையிலே நாம் திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து சற்று சிந்தித்து பார்த்தோம் என்றால் ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார் இதை நம்முடைய வாழ்க்கையிலே யாருமே மறுக்க முடியாது கடவுள் நாம் பிறந்ததிலிருந்து இப்பொழுது வரை பார்க்கின்ற பொழுது ஒரு மாபெரும் செயல்கள் பல்வேறு நிகழ்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வையும் நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் அவருடைய அந்த மாபெரும் செயல் என்ன என்பது நமக்கு தெளிவாக காட்டக்கூடியதாக இருக்கிறது அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இங்கு என்ன நடக்கின்றது அல்லது இந்த வரலாற்று பின்னணி இந்த ஆசிரியர் எதை குறிப்பிடுகின்றார் என்று பார்க்கின்ற பொழுது யூதர்கள் பாபிலோனியா அந்த சிறைவாசத்திலிருந்து விடுதலை பெற்று வருகின்றார்கள் அது வந்து ஏறக்குறைய கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழிலிருந்து ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்குள் இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் அந்த விடுதலையை பெற்று வருகின்ற பொழுது அதை நினைவு கூறுகின்றார்கள் எதை தான் அடிமைத்தனத்தில் இருந்த அந்த நிலையிலிருந்து இப்பொழுது ஆண்டவருடைய இறக்கத்தை பெற்றிருக்கிறோம் என்பதை நினைவு கூர்ந்து அவர் செய்த அந்த மாபெரும் செயல்களுக்கு நன்றி பலி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் அப்படி என்றால் மீண்டுமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெற்றிருக்கின்ற பல்வேறு விதமான நற்கொடைகளை இறைவன் தந்திருக்கின்றார் என்றால் நாம் எப்படி உண்மையிலே அவர் செய்த அந்த மாபெரும் செயல்களுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கின்றோம் என்பதை நாம் உணர வேண்டும் இந்த தருணத்திலே இதோ சியோன் எருசலேமில் மீண்டுமாக உயிர் பெற்று எழக்கூடியதாக இருக்கின்றது அந்த உயிர் பெற்ற தருணத்திலே இஸ்ராயலுக்கு அது ஒரு கனவு நினைவாக கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது சியோன் கட்டி எழுப்பப்படுகிறது அது வந்து அவர்களுடைய உள்ளத்திலே மீண்டும் ஒரு கட்டி எழுப்பதை ஏற்படுத்துகின்றது அது வந்து ஏதோ ஒரு கனவு உலகத்திலிருந்து அவர்கள் நிஜ உலகத்துக்கு வருகின்றார்கள் என்பது போல ஒரு தோரணை கொடுக்கின்றது அதே போல் அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த ஆன்மீக மீட்சியில் நாம் ஈடுபட்டிருக்கின்றோம் என்றால் அதனுடைய அடையாளமாக எது நம்மிடத்தில் காணப்படுகின்றது என்றால் நம்முடைய வாழ்வு நாம் எப்படிப்பட்ட ஒரு வாழ்வை வாழ்கின்றோம் என்பதில்தான் அதில் அர்த்தம் நிறைந்ததாக இருக்கின்றது என்பதில்தான் மற்றவர்கள் புரிந்து கொள்வார்கள் நாம் எவ்வாறு மீட்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம் என்று அப்படி என்றால் ஆண்டவரால் கிடைக்கக்கூடிய அந்த நிச்சய விடுதலைக்கான ஒரு முன்னோட்டமாக இருக்கிறது அப்போ அந்த நித்திய ஒரு விடுதலைக்கான ஒரு முன்னோட்ட வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு காட்டுகின்றது அதே போல் அந்த ஒன்று முதல் மூன்று வரை இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்களில் பார்க்கின்ற பொழுது மக்களுடைய மகிழ்ச்சியும் அவர்களுடைய அந்த சாட்சிய வாழ்வு அதே போல் அவர்களுடைய முகத்தில் காணப்பட்ட ஒரு மகிழ்ச்சி அந்த உண்மையிலே அவர்கள் உணர்ந்த அந்த நாவால் நாவார ஆண்டவரை போற்றுவதெல்லாம் வெளிக்கொணரக்கூடியதாக இருக்கிறது அந்த இறை வசனத்தை நாம் நன்றாக தியானித்து பார்த்தோம் என்றால் எப்படிப்பட்ட ஒரு உணர்வை அது எடுத்து காட்டுகின்றது ஏனென்றால் ஆண்டவர் மாபெரும் செயல்கள் புரிந்தார் அது மட்டுமல்லாமல் அவர்களும் பேசிக்கொண்டார்கள் பாருங்க கடவுள் நமக்கு எவ்வளவு ஒரு பெரிய அற்புத செயல்களை செய்திருக்கிறார் உண்மையிலே அவர் வியத்தகு ஆலோசனையாளர் அவர் வந்து ஒரு நம்மை வழிநடத்தக்கூடிய அற்புதமான தேவன் என்றெல்லாம் பகிர்ந்து கொள்கிறார்கள் இன்றைக்கு நம்முடைய பகிர்வில் என்ன இருக்கிறது நாம் ஒருவரவை ஒருவர் பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் செய்த அந்த மகத்தான காரியத்தை குறித்து இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறோமா எதை பேசுகின்றோம் என்று ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்தால்தான் தெரியும் அதே போல் இந்த நான்காவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது ஒரு புதிய விடுதலைக்கான ஒரு விண்ணப்பம் காணப்படுகிறது இஸ்ராயல் மக்கள் முழுமையான அந்த விடுதலைக்காக மஞ்சாடுகின்றார்கள் ஆண்டவரை நோக்கி அப்படி என்றால் அந்த அடிமை நிலையிலிருந்து மாற்றம் அடைந்து முழுமையான அந்த விடுதலைக்காக போராடுகின்றார்கள் நாம் எப்படிப்பட்ட அடிமை நிலையில் இன்றைக்கு சமுதாயத்தில் சிக்கிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கி பல்வேறு நிகழ்வுகளிலே இந்த சமுதாயத்தினுடைய உள்ளடக்கத்தில் பார்க்கின்ற பொழுது பல நிலைகளிலும் நாம் சிக்கி தவித்து கொண்டிருக்கிறோம் இதுவும் ஒரு அடிமை நிலை தான் அப்படி என்றால் நாம் அந்த அடிமை நிலையிலிருந்து மாற வேண்டும் ஆண்டவருடைய அந்த ஆசீர் நமக்கு கிடைக்க வேண்டும் அந்த பாலைவனத்தில் ஓடக்கூடிய ஆறுகளைப் போல அந்த வறண்ட வாழ்விலும் ஒரு உயிரோட்டத்தை தரக்கூடிய அந்த இறை வார்த்தையை நாம் பற்றி கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றது ஐந்து முதல் ஆறு வரை இருக்கக்கூடிய அந்த இறை வசனங்களில் பார்க்கின்ற பொழுது விதைப்பை குறித்தும் அறுவடையை குறித்தும் திருப்பாடல் ஆசிரியர் கூறுகின்றார் அப்படி என்றால் அந்த கண்ணீரோடு விதைப்பது என்பது சிரமங்களுக்கு இருக்கிறது துன்பங்கள் இருக்கிறது பல்வேறு நிலைகளை கால சூழ்நிலைகளெல்லாம் எதிர்கொள்ள வேண்டி இருப்பினும் அந்த அறுவடை என்பது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது நம்முடைய நம்பிக்கை வளர்க்கக்கூடியதாக இருக்கின்றது அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இதோ நம்முடைய ஜபத்தில் நமது தியாக வாழ்க்கையில் அந்த தன்னலமற்ற சேவையிலே நாம் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றோமா அல்லது மகிழ்ச்சியை தருகின்ற இறைவனை பற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோமா சிந்திப்போம் அதற்காக ஜெபிப்போம் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தந்தையே இதோ இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் தகப்பனி நீர் பல்வேறு நிலைகளிலே எங்களை வழிநடத்துகின்றீர் எங்களை உயர்த்துகின்றீர் எங்களுக்கு ஆறுதலை தருகின்றீர் எனவே ஆண்டவரே இந்த நேரத்தில் நாங்கள் அனைத்தையும் நினைவுபடுத்தி பார்த்து எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அதை பிரதிபலிக்க வேண்டும் அதை எடுத்து காட்ட வேண்டும் நீர் எங்களுக்கு பல நன்மைகளை தருகின்றீர் எங்களுடைய துன்பங்கள் துயரங்கள் வேதனைகள் சோதனைகள் இப்படி பல்வேறு நிலைகளை நாங்கள் சந்தித்தாலும் கூட அதன் வழியாக நீர் எங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து எங்களை நல்வாழ்விற்கு வழி நடத்துகின்றீர் என்பதை உணர்ந்து செயல்பட எங்களை ஆசிர்வதியும் தொடர்ந்து எங்களுடைய விசுவாசத்தை புதுப்பித்தரலும் எங்களுக்கு தேவையான நன்மைகளை வேண்டும் வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம் ஆமேன் இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பாராக